அடுத்த வாரம் ஸ்மாக் டவுன் நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் என்னென்ன சம்பவம் நடந்துச்சுன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் எக்ஸ்க்ளூசிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இதே போல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ரெஸ்லிங் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அடுத்த வாரம் ஸ்மாக் டவுனில் ஆண்ட்ரடே வர்சஸ் ஷின்சுகே நகமுரா ஒரு மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்சில் ஆண்ட்ரடே வர்சஸ் தோக்கடிச்சு ஷின்சுகே நகமுரா வின் பண்ணிடுறார். வின் பண்ணோடனே எல்ஏ நைட் உள்ள வராரு. எல்ஏ நைட் உள்ள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாரு. ஷின்சுகே நகமுரா அட்டாக் பண்ணலாம்னு பார்க்குறாரு. ஆனால் ஷின்சுகே நகமுரா தன்னோட வாயிலிருந்து பிளாக் மிஸ்டை எல்ஏ நைட் மேலே துப்பிட்டு அந்த இடத்துல இருந்து எல்லை போயிடுறாரு. அதுக்கப்புறம் உமன்ஸ் யூஎஸ் சாம்பியனுக்காக ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, Cody Rhodes vs Carmelo Hayes இவங்க ரெண்டு பேருக்கும் போன வாரம் நடந்த கான்ட்ரவர்சி காரணமாக, பேக் ஸ்டேஜில் நடந்த கான்ட்ரவர்சி காரணமாக இந்த வாரம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் வச்சிருந்தாங்க. இந்த மேட்ச் இந்த ரெண்டு பேரும் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸ் கார்மெலோ ஹைஸை டிஃபீட் பண்ணிட்டாரு. அது வரைக்கும் தான் இப்போதைக்கு ரிசல்ட் வெளில வந்திருக்கு. அதுக்கப்புறம் கெவின் ஓவன்ஸ் வந்து அட்டாக் பண்ணாரான்றதெல்லாம் டீட்டெயில் தெரியல. அது நம்ம லைவாக பார்த்தா தெரியும். இப்போதைக்கு வந்திருக்க அப்டேட் இதுதான். அடுத்த வேற என்ன ஸ்மாக் டவுன் நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஸ்மாக் டவுனில் உமன்ஸ் வார் கேமுக்கான ஒரு பேரவல் நடந்துச்சு. உமன்ஸ் வார் கேமுக்கான, அதாவது ரீகா ரிப்ளே டீமுக்கும் லிவ் மோர்கன் ரிக்கி நண்டர்கள் இவங்க டீமுக்கும் ஒரு பெரிய வார் கேமுக்கான பேரவல் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து என்ன நடந்துச்சு கேட்டீங்கன்னா, ரெண்டு டீமும் அடிச்சுக்கிறாங்க. அதில் வந்து லிவ் மோர்கனுக்கு அடிச்சு ரிக்கி நண்டர்களை அடிச்சு ஓட விடுறாங்க ரீகா ரிப்ளே டீம். அதுக்கப்புறம் ஸ்மாக் டவுனோட மெயின் ஈவெண்ட் என்ன நடந்துச்சு கேட்டீங்கன்னா, ஜேக்கப் ஃபேக்டோ வர்சஸ் அதுக்கப்புறம் வந்து ஜே யூசோ இவங்க ரெண்டு பேருக்கும் வார் கேமில் அட்வான்டேஜ் மேட்ச். அப்படின்னா என்னதுக்கு இந்த மேட்ச் நடந்துச்சு கேட்டீங்கன்னா, வார் கேம்ல யார் ஃபர்ஸ்டா உள்ள ரெண்டு பேரும் நிப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த டீம்ல இருந்து முதல் ஆளு வெளில வர்றது அப்படின்ற மாதிரி அட்வான்டேஜ் மேட்ச். இந்த மேட்ச் வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து Jacob factu versus jey Uso இந்த மேட்ச்ல கலந்துக்கிட்டாங்க. வேற யாருமே வரல. ரோமன் ரிங்ஸ் டீமும் வரல. அதுக்கப்புறம் பிளட் லைன் வரல. இந்த மேட்ச்ல கிளியரா ஜேக்கப் ஃபேக்டு வந்து ஜே யூசோ பின் பண்ணி வின் பண்ணிடுறாரு. வின் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, எதனால இது வின் பண்ண மாதிரி காமிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜேக்கப் ஃபேக்டு வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிளட் லைன் ஒவ்வொரு மெம்பரா ஃபர்ஸ்ட் பிளட் லைன் ஃபர்ஸ்ட்லேயே பிளட் லைன் மெம்பர் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் ரோமன் ரிங்ஸ் டீம் மெம்பர் வருவாங்க. அதனால இந்த ஃபியூடு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னா சிஎம் பங்கா இல்லை ரோமன் ரிங்ஸை கடைசியில் வர போறன்ற ஒரு கேள்விக்குறி இப்போதைக்கு நம்ம மேலே எழுந்திருக்கு. இதை தவிர்த்து வேற என்ன நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்மாக் டவுன்ல ரூமரா போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸ்மாக் டவுன்ல செத் ரோலின்ஸ் அப்பியரன்ஸ் கொடுக்கலாம். செத் ரோலின்ஸ் அப்பியரன்ஸ் கொடுத்து ரோமன் ரிங்ஸ் டீம்கிட்ட ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா செத் ரோலின்ஸ்க்கு சிஎம் பங்கு ஆகாது. அந்த இடத்துல சிஎம் பங்க் வந்து செத் ரோலின்ஸ் இடத்த தான் சிஎம் பங்க் பிடிச்சிருக்காரு. அதனால ஒரு சின்ன கான்ட்ரவர்சி உருவாகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. இதனால வந்து ஏதாவது survivor series டீம்ல வார் கேம்ல பாதிப்பு ஏற்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அதனால செத் ரோலின்ஸ் இந்த ஸ்மாக் டவுனுக்கு வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு, சிஎம் பங்க் கூட கான்ட்ரவர்சி போறதுக்கு. அப்படி இல்லைனாலும் யாரும் எதிர்பார்க்காத விதமாக இந்த survivor series war game 6 பேருக்கு 6 பேரா நடக்கலாம், 5 பேரை தாண்டி 6 பேருக்காக 6 பேரா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. யாரும் எதிர்பார்க்காத விதமாக drew McIntyre ஷாக்கிங்கை இந்த ராவில் வந்து சிஎம் பங்குக்கு எதிராக வந்து பிளட் லைன்ல ஜாயின் பண்ணலாம். அப்படி பிளட் லைனில் சிஎம் பங்குக்கு எதிராக drew McIntyre join பண்ணும் பட்சத்தில் சிஎம் பங்குக்கு இங்கே இருக்கும் பட்சத்தில் 5 பேர் தான் இருப்பாங்க, அங்கே 6 பேராக மாறிடுவாங்க. பிரசன்ட் ரீடுக்கு ஏற்கனவே கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்க SETH Rollins பிரசன்ட் ரீடுக்கு எகென்ஸ்டாக திரும்பி உள்ள வந்து கண்டிப்பாக ஒரு 6 பேர் 6 மேட்சை நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இந்த 6 பேர் 6 பேர் மேட்ச்சில் வந்து கடைசியாக ஃபைனலாக சிஎம் பங்குக்கும் செத் ரோலின்ஸுக்கும் survivor series war game முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கான்ட்ரவர்சி உருவாகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. 5 பேர் மேட்ச்னா Roman Reigns, Jey Uso, Jimmy Uso, CM Punk, Sami Zayn அப்படின்ற மாதிரி 5 பேர் வர்சஸ் டேமட்டவங்க, டேமலவங்க, சோலோ சிக்கா, ஜேக்கப் பிரசன் ரீடு அப்படின்ற மாதிரி 5 பேர். அவங்க இல்லைன்னா, அப்படி இல்லைன்னா 6 பேர் 6 பேராக மேட்ச் மாற்றினாங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து drew McIntyre join ஆகும், பிளட் லைனுக்கு சப்போர்ட்டாக ஜாயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி drew McIntyre வரும்போது சிஎம் பங்கு கான்ட்ரவர்சியோட தான் வருவார். அப்போ பிரசன்ட் ரீடுக்கு ஆப்போனண்ட்டாக யார் இருக்கான்னு கேட்கணும், SETH Rollins. அந்த SETH Rollins வந்து 6வது மெம்பராக வந்து roman Reigns டீமில் சேரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ரூமர் இப்போ போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.